இந்த இசை கடந்த 2001 முதல் 2640 வரை இசைக்கும் என்று பதிவுகளில் கூறப்பட்டுள்ளது. சுமாராக 23 ஆண்டுகளை கடந்தும் இன்றும் இசை இசைத்து கொண்டிருக்கிறது என்றால் நம்ப முடிகிறதா? நாம் கேட்டு பார்த்து வியந்து போகும் பல கண்டுபிடிப்புகள் நமக்கு தெரியாமல் உலகில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. முடிந்தவரை மெதுவாக என்று பெயரிடப்பட்ட இந்த இசையை பிரபல அமெரிக்க இசைக்கலைஞர் ஜான் கேஜ் என்பவர் கடந்த 1987ஆம் ஆண்டு இயற்றியுள்ளார். பார்ப்பதற்கு பியானோவை போன்று இருக்கும் இந்த இசைக்கருவியில் சில குழாய்கள் இருக்கின்றன. இதில் காற்று வீசும்போது இசையை உருவாக்குகிறது. 1985ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த இசையானது 1987ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. முதலில் 30 நிமிடங்கள் வரைதான் இசை நீடித்தது. இதனைத் தொடர்ந்து 1992ஆம் ஆண்டு ஜான் கேஜ் இறந்துவிட்டார். இவர் இறந்த பின்னர் ஜான் கேஜ் அறக்கட்டளையைச் சேர்ந்தவர்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக 639 ஆண்டுகள் நிற்காமல் இசைக்கும் வகையில் இந்த இசையை உருவாக்கினர். இதன்படி கடந்த 2001 செப்டம்பர் 5ஆம் தேதி மரச்சட்டத்தால் இசைக்கருவி உருவாக்கப்பட்டது. இந்த கருவியில் இசை மாறுவது போன்று தோன்றினால் பழைய குழாய்கள் கழிக்கப்பட்டு புதிய குழாய்கள் சேர்க்கப்படுகின்றன. மேலும் இந்த இசைக்கருவி காற்றை வழங்கும் மின்சாரத்தால் இயக்கப்படுவதால் மின்சாரம் இல்லாத வேளையில் ஜெனரேட்டர் மூலம் இயங்கும். கருவியிலிருந்து வெளியேறும் காற்றின் மூலம் தொடர்ந்து இசை ஒலித்துக் கொண்டே இருக்கிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.